ஒருபோதும் மறவாமல் எம்மை விழிகளின் இமை போல இதமாய் காப்பவரே எங்களின் பரமபிதாவே, உமது ஆசீரோடு துவங்கும் இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றியை உரித்தாக்குகின்றோம். எல்லாம் நன்றாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையை இந்த நேரத்தில் நீர் எங்களுக்குள் தருவதற்காக எங்கள் நெஞ்சில் சுரக்கும் நன்றி உணர்வை உமக்கே காணிக்கையாக்குகின்றோம். கண்மலை போல காப்பவரே, இன்று வாடிக்கையாளர்களின் விருப்பத்தின் பேரில் வீட்டிற்கே சென்று உணவுகளை விநியோகம் செய்யும் ஸ்விக்கி, சொமாட்டோ, ஊபர் கேட்ஸ் போன்ற இணையதள செயலிகளின் மூலமாக தங்களின் வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளும் மனிதர்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்கள் வாழ்வை வளப்படுத்தும் இறைவனே, பலர் படிப்பிற்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்காத நிலையிலும், சிலர் ஏற்கனவே செய்யும் வேலையில் போதிய வருமானம் கிடைக்காத நிலையிலும் இந்த உணவு விநியோகம் செய்யும் தொழிலை முழு நேர வேலையாகவோ பகுதி நேர வேலையாகவோ செய்து வருமானம் ஈட்ட முயற்சி செய்கின்றார்கள். அன்பின் ஆண்டவரே, உழைத்து வாழ வேண்டும் என்ற இவர்களின் நல்லெண்ணத்தை நீர் ஆசீர்வதியும். சில நேரங்களில் உணவை உரிய நேரத்தில் வழங்க வேண்டும் என்பதற்காக வாகனத்தில் இவர்கள் வேகமாக செல்கின்ற பொழுது இவர்களை நீரே பாதுகாத்தருளும். வழங்கப்படும் உணவில் திருப்தி இல்லாமல் வாடிக்கையாளர்கள் பிரச்சனை செய்யும் பொழுது அந்த சூழ்நிலைகளை பொறுமையோடு கையாளுகின்ற பக்குவத்தை இவர்களுக்கு தாரும். இவர்களை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனங்களும் இவர்களுக்கு நியாயமான கூலியை தந்து உதவிட நீரே அருள் புரியும். இவ்வாறு இந்த எளிய ஊழியர்கள் செய்யும் வேலையிலே நிறைவை காணவும் அதில் போதிய வருமானம் ஈட்டி தங்களுடைய குடும்ப தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்ளவும் நீர்தாமே இவர்களுக்கு உதவியருளும். எளியோரின் மன்றாட்டிற்கு செவிசாய்க்கும் இறைவனே, இம்மன்றாட்டையும் ஏற்று உமது அருள் புரியும். ஆமேன்.